எங்களுடைய கடவுள் கடவுள் என்று என்று வடக்கின் கொண்டிருக்கின்ற நீதிபதிகளுக்கே நீதிபதியான தமிழன் என்ற காரணத்துக்காக அவருடைய பதவியோரை வழங்காமல் அவரை வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறது தெரியும் ஒரு இருக்கிறார் என்று ஊழல் ஒழிப்பு தெளிவாக அவருடைய மகனை ஆனால் இப்போது அடிக்கிறார் அமைச்சர் சந்திரசேகர் ஒரு கதை ஒன்று நாய்க்கு வந்து வந்து நாய் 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 வாந்தி எடுத்து போட்டு மீண்டும் சாப்பிடுமா சாப்பிட்ட பிறகு பிறகு அது அது மீண்டும் மீண்டும் சாப்பிடுமா அதனால அந்த அந்த நாய் அந்த மாதிரி நாய்களுக்கு அந்த அதாவது நோய் ஒன்று இருக்கு அந்த நோய்க்கு மருந்து இல்லையா அப்படியாப்பட்ட மருந்து இல்லாத ஒரு இது இருக்குது அதுகளுக்கு மருந்து தேடி கொடுறதுக்கான ஏற்பாடு செய்யணும் ராமநாதன் அருணாட்சி அரசாங்கம் உங்களிடம் இருக்கிறது அரசாங்கத்திலே மக்களை பாதுகாப்போம் என்ற அடிப்படையில தான் அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டு நீங்களே ஒரு பாதுகாப்பு பிரேரணையை கொண்டு வந்து வடக்கு கிழக்கில போதை இருக்கிறது என்று சொல்றது மிகவும் கேவலமானது என்ற பாமசியிலே ஆயிரத்தி அஞ்சூறு பிரியாவளின் ராக் ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் கடத்தப்பட்டு வவுனியாவில் சிறு குழந்தைகளுக்கு விற்கப்பட்ட போது அந்த வழக்குகள் இழுத்தடிக்கு மூடிப்பட்ட கேதீஸ்வரன் எனப்படுகின்ற வைத்தியரால் அந்த வழக்குகள் மூடி மூடி மூடப்பட்டது ஆனால் அது சம்பந்தமாக கொண்டு அமைச்சர் இல்லை உங்களுக்கு இல்லை எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகவே இல்லை என்னோட முக்கியமான விடிய ஜாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் ஒரு நாட்டின் நீதிமன்றம் சுயமாக இயங்காவிடில் அந்த நாட்டிலே நீதி நியாயம் ஒருபோதுமே நிலைநாட்டப்படாது ஆனால் என்ன நடக்கால் எங்களுடைய கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கிற வடக்கின் கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கின்ற நீதிபதிகளுக்கே நீதிபதியான இளஞ்செலியன் ஐயாவர்களை அவருடைய மேலுயர் மேலுயற்சியை தடுக்காமல் நம்முடைய என்பிபி அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில் தமிழன் என்ற காரணத்துக்காக அவருடைய பதவியோரை வழங்காமல் அவரை வீட்டுக்கு அனுப்பி இருக்கிறது அப்படியான கேவலமான வேலை செய்கின்ற அரசாங்கத்தில் பங்கி வைக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் வடக்கு கிழக்கில் எவ்வாறு போதைகளை குறைக்கலாம் என்று ஒரு பிரேரணையை கொண்டு வருவோம் என்றது கேவலமான செயல் அது தவிர வடக்கு கிழக்கு நீதிமன்ற கட்டமைப்பை எடுத்து பாருங்கள் வடக்கிலே மன்னார் நீதிமன்றத்திலே வெளியிலே வைத்து சுட்டியிருக்கிறார்கள் ஒருவரை அவற்றையெல்லாம் செய்வது யார் அவற்றையெல்லாம் அதில் அந்த அதில் பிடிபட்டு அந்த குற்றவாளி ஒரு உறுப்பினர் அதாவது சிஐடியினோட உறுப்பினர் ஆகவே உங்களுக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கிற படை அதே படை தான் இந்தியாவில் இருந்து கேரளா கஞ்சா எனப்படுகின்ற அந்த கேரளா கஞ்சா நேவி கிளார் கொண்டு வரப்பட்டேன் ஜாணையம் ஜாழ்ப்பாணம் கொண்டு வரப்படுகிறார் அதை தவிர ஜாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தெரியும் ஒரு ஜிஏ ஒரு இருக்கிறார் ஜிஏ பிரதிபனன்ட்டு ஊழல் ஒழிப்பு வெந்நியானி என்று தெளிவாக அவருடைய மகனை பற்றியெல்லாம் போட்டுக்கொண்டு கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இப்போது டீல் அடிக்கிறார் எங்கிட்ட அமைச்சர் சந்திரசேகர் ஜியோட அது சம்பந்தமாக நாங்கள் ஆறுதல் போல் நேரம் கிடைக்கும் போது வல்வெட்டு துறையிலே பெரிய வால்வெட்டு குழு ஒன்றை அந்த வால்வெட்டு குழு ஒரு வீடுகள் எல்லாம் போய் போட்டு எல்லாத்தையுமே பெட்ரோல் போட்டு சொன்ன எரிப்பெட்டு குழுவை அந்த வல்வெட்டு துறையிலே எங்களுடைய அமைச்சர் தன்னுடைய பிராந்திய இணைப்பாளராக என்பிபிக்கு கொடுத்திருக்கிறார் இது என்ன மாதிரி இருக்கின்றால் நாங்களே எல்லாவற்றையும் எரிப்போம் ஆனால் தெரியாதது என்பது போல நாங்களே ஒரு பிரேரனையை கொண்டு வருவோம் நீங்கள் ஒரு ஆசிரியர் எங்களுக்கு மிகவும் கேவலமான இல்லாம என்றால் இப்போது வடக்கு கிழக்கிலே இந்த மருந்து மாத்திரைகள் உங்களுக்கு உங்களுக்குடான் கொண்டு வரப்படுகின்றன உங்களுக்கு அதுக்குரிய பணம் வழங்கப்படுகின்றது எங்களுக்கு தெளிவாக தெரியும் நான் அதை வெளியிலே வந்து சொல்ல வந்த யார் திருப்பியும் நான் சிறைக்கு செல்றதுக்கு யார் நன்றி வணக்கம் கரு கௌரவம் பிரதி குழுக்கள் சவிசால் அவர்களே ஒரு கதை ஒன்று அந்த நாய்க்கு வந்து நாய் நாய் இருக்குது நாய் வந்து நாய்ந்து வாந்தி எடுத்து போட்டு மீண்டும் சாப்பிடுமா சாப்பிட்ட பிறகு அது அது மீண்டும் மீண்டும் சாப்பிடுமா அதனால அந்த அந்த நாய் அந்த மாதிரி நாய்களுக்கு அந்த அதாவது நோய் ஒன்று இருக்கான் அந்த நோய்க்கு மருந்து இல்லையா அப்படியாப்பட்ட மருந்து இல்லாத ஒரு இது இருக்கு அதுகளுக்கு மருந்து தேடி ஏற்பாடு செய்யணும் கரு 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 ஸ்ரீநேஷன் ஸ்ரீநேஷன் துமா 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 துணக் இந்த இந்த கண்டு கண்டு රුණ කරලකරු මන්ත්‍රීතුමයින්ද ගන්ඩ ඔබතුමා කතාව කරන්න ඔබතුමාගේ නම කියවන්නෑ බතුමයිදක ගරු සීනේෂන් මන්තුර බ ඔබතුමයි කතාව කරන්න ගෞරව උරුපින නවකලේ ඔබතුමායි කතාාව කරන්න ඉයේ තිනම් ඉන්්‍රයේ තිනම් கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவரால் வரப்பட்ட இந்த பிரேரணையை உண்மையில் நாங்களும் ஏற்றுக்கொள்கின்றோம் உண்மையில்